ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம புறா கூண்டில் வந்து புறாக்களை விட ஆரம்பிச்சாச்சு. புறாக்களும் ஒரு 10 புறாக்கள் போல் வாங்கி விட்டாச்சு. எல்லாமே ரோமர் அண்டு கர்ணம் தான். அதில் வந்து ஒரு சில புறாக்கள் எப்போவுமே அரங்கு பிடிச்சி அழகாக இடம் பார்த்துட்டு பரவாயில்ல, இப்படி பிடிச்சினா தான் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த ஜோடி அதில் ஒவ்வொரு ஜோடி ஜோடியாக ஒவ்வொரு இடமா பிடிச்சிருக்கு. நம்ம புறாக்கள் எல்லாமே நல்லா தரமான ரோமர் தான். எதுவுமே வந்துட்டு குறைஞ்ச ரோமர் கிடையாது, எல்லாமே ரேஸ் ரோமர் தான். புறாக்களுக்கு ஏற்றால உள்ளே கூண்டுக்குள்ளேயே தண்ணிலாம் வச்சாச்சு ஜம்முன்ட்டு. இந்த பாத்திரம் வந்து நமக்கு விவரம் தெரிஞ்சு 20 வருஷமாக நம்மக்கிட்ட இருக்குது. 20 வருஷமாக நம்ம இதில் தான் புறாவுக்கு தண்ணி வச்சிட்ருக்கோம். எல்லா புறாக்களுமே ஜம்முன்னு இருக்குது. எல்லா ரோமருமே சிறந்த ரோமர், ரேஸில் விட்டுறது எல்லாமே.